அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம வெஸ்டர்ன் கான்ஸ்பிரசி பற்றி நம்ம நிறையா பார்த்துருக்கோம். இப்போ வந்து சிரியா போனது, அதுக்கப்புறம் இப்போ துருக்கி மௌனமாக இருக்குது, இது எல்லாமே எந்த பகுதியில் நம்ம அதை கொண்டு வர்றது?
அதாவது இப்போ நடக்கிற இதில் பற்றி நம்ம ஏற்கனவே அதை விரிவாக பல வருடங்களுக்கு முன்னால் நம்மளுடைய ஆய்வரங்களில் அரங்கங்களில் சொல்லியிருக்கிறோம். அதாவது சிலுவை போர்களுக்கு பிறகு அவர்கள் இஸ்லாத்தோடு ஆயுதத்தை எடுத்து மோதி வெல்ல முடியாது என்ற முடிவுக்கு வந்த பிறகு சில கொள்கைகளை வந்து வகுத்து கொடுத்தார்கள் தங்களுடைய உளவுத்துறைகளுக்கு. அதை நம்ம சொல்லுவோம், study Islam, research Islam, interpret Islam to interfere. அவனுக்கு எந்த இஸ்லாத்தை தெரியுதோ இல்லையோ, முஸ்லீம்களை விட அதிகமாக நம்ம இஸ்லாத்தை படிச்சிடணும், இஸ்லாத்தை ரிசர்ச் செய்யணும், அதுக்கு பிறகு அதுக்கு விளக்கம் நம்ம சொல்லணும். அந்த விளக்கத்தின் மூலம் நம்ம முஸ்லீம் சமுதாயத்துக்குள்ளால போய் முஸ்லீம் மனங்களை பலவீனப்படுத்தணும். நான் தான் சொல்கிறேன், நீங்கள் கருத்து வேறுபட்டு விட்டால் நீங்கள் கோழைகளாக ஆகிவிடுவீர்கள் என்று. அப்போ அந்த பிரின்சிபலை அவனுக்கு ஒரு குரான்லேருந்து எடுத்துக்கிட்டதா தெரியல, அவங்க ஒழுங்காக பயன்படுத்துகிற மாதிரி தெரியுது. அப்போ முதல்ல ஒரு குரூப் வந்து அரபு இந்த துருக்கி உட்பட்ட, அதாவது அவங்களுக்கு முதல்ல கிலாஃபத்தை உடைக்கிறே தான் திட்டமாக இருந்தது. துருக்கி உட்பட்ட பகுதியில் வந்ததில் நிறைய பேர் கன்வெர்ட் ஆகிட்டாங்க இஸ்லாத்துக்கு. இவங்க வந்து இஸ்லாத்தை படிக்கிறவன்னு படித்து என்ன ஆகிட்டான், இஸ்லா கன்வெர்ட் ஆகிட்டான். ஒரு 25 பேர் போனான்னா நம்ம அப்படியே சொல்லுவோம், 25 பேர் போனான்னா ஒரு 5 பேர் கன்வெர்ட் ஆனால் 20 பேர் பலமாக நின்றுட்டான். அவனை வந்து இப்போ என்ன செய்கிறேன்னு கேட்குறான். அப்போது அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் காலனியிலிருந்து அவனுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, நீ என்ன செய்ய, டாக்கிங் அவன்கிட்ட வந்து இஸ்லாமிக் லைனில் பேசு, அப்புறம் டைவர்ட்டையும் ஃப்ரம் இஸ்லாம், இஸ்லாத்திலிருந்து அவனை வெளியில் கொண்டு வந்துரு. அப்போ இந்த இஸ்லாத்திலிருந்து முஸ்லீம்களை தனியான விளக்கத்தை அவன் சொல்லி முஸ்லீம்களில் ஒரு ஃபேக்ஷனை கிரியேட் பண்ணுறது. எப்போ பிளவுபட்டுட்டோமோ அப்போ அது ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். இப்போது நிறைய நம்ம சும்மா பேசிகிட்டு இருந்த கான்செப்டெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டான். கிலாஃபத்தை கொண்டு வர்றதுக்குன்னு ஒரு கூட்டம், அவங்க நாங்கள் வேறு எந்த பிரச்சனையிலையுமே கவனம் செலுத்த மாட்டோம், நாங்கள் கிலாஃபத்தை தான் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கடைசியில் அது ஒன்றும் இல்லாமல் ஆச்சுது இங்கே இந்தியாவில். அப்போ இப்படி அவர்கள் டாக்மாஸை படித்து கொடுக்குறாங்க. அதில் மேஜராக இப்போ நடக்கிற அந்த இதுக்கு பயன்பட்டது சியா சுன்னி டிஃப்ரென்ஸ். சியாக்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பேர் அவங்கெல்லாம் யாரை எடுத்தாலும் சியான்னு சொல்லிடுவான். சொல்லிட்டா அவனுடைய அந்த கூட்டம் அப்படியே நின்னுரும், இது சியான்னா அவங்கெல்லாம் ரொம்ப மோசம். இப்போது இந்த பாலஸ்தீன போரில் தான் சியா சுன்னி டிஃப்ரென்ஸ் ரொம்ப அடிபட்டு ரொம்ப குறைஞ்சிது. ஆனால் அவங்க அதுக்கு உள்ளால ரொம்ப சைலண்டாக ஒரு வேலை செய்திருக்காங்க. ஒரு கூட்டத்தை நீங்கள் தான் சரியான இஸ்லாத்தில் இருக்கிறீங்க, மீதி யாரும் நான் சரியான இஸ்லாத்தில் இல்லை அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. அதில் குறிப்பாக நான் அடிக்கடி சொல்ல மாதிரி ஹசன் நஸ்ருல்லா இறந்தால் இஸ்ரேலுக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவில் ஒரு கூட்டத்தை அவங்க என்ன செய்திருக்க முடியுது, வளர்த்திருக்க முடியுது. அப்போ அந்த டாக்மாஸ் நமக்கு அல்லாஹ் வந்து கொடுத்த அந்த லட்சியங்கள் தெளிவாக இருக்குது. அல்லாஹ் வெறும் லட்சியத்தை கொடுத்து விட்டு குரானில் பிரகடனப்படுத்தி விட்டு போகல, ஒரு முன்மாதிரியை கொடுத்து இப்படி தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் செய்து காட்டினான். ஆனால் நாம் என்ன செய்தோம் என்று சொன்னால், மேலே நாட்டவர்களுடைய இந்த சதியில் நம்ம விழுந்து நமக்குள்ளாலே எதிரிகளை கண்டுபிடிப்பதற்கு மிகப்பெரிய அளவில் நாம் நம்மில் பலர் முயற்சி செய்து விட்டார்கள். ஆனால் அன்னைக்கு வந்த தௌஹீதால அது இதுன்னு சொன்னாலும் நம்ம சைடில் உள்ளவங்களை நம்ம கான்ஃபரன்ஸ்லையும் நம்ம விவாத அரங்குகள்லையும் கலந்துக்கிட்டவங்கள நம்ம காப்பாற்றிட முடியுது. அவங்க அந்த சில்லி ஆன டிஸ்கஷன்களுக்கு போகலை. நாங்கள் தான் உயர்ந்த முஸ்லீம்கள், நீங்கள் தொழுதுலேருந்து எல்லாமே பிரச்சனை தான், தொழுகையிலேயே பிரச்சனையை கொண்டு வந்துட்டாங்க. அதான் கொமேனி ஒரு தடவை சொன்னார், அத்தையாத்தில் வரல ஆட்டணுமா ஆட்டாண்டாமான்னு எல்லா இடமும் பேசிகிட்டு இருக்காங்க. அது அத்தையாத்தை பற்றி 7000 பக்கத்துக்கு புக்கு இருக்குது, இலக்கியங்கள் இருக்குது, 7 இல்லை 70,000 பக்கத்துக்கு புக்கு இருக்குது. அதை அவ்வளோ படிச்சுட்டு தான் அத்தையாத்தில் இருப்பான்னு சொன்னால் நீ வந்து தொழுகையே ஆரம்பிக்க முடியாது உன் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி இவங்க இந்த மாதிரி கருத்து குழப்பங்களை க்ளீனாக ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒரு ஐடியாலஜிக்கல் பேஸ், எல்லாரும் குரானு ஹதீஸு ஒரே நபி ஒரே குரானுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்குள்ளால இவங்க பூந்து ஒரு பெரிய அளவில் ஒரு ட்ரைனிங்கை கொடுக்க முடியும். இது அவ்வளவுமே வெஸ்டர்ன் கான்ஸ்பிரசி. நம்ம ஏற்கனவே இதையெல்லாம் சொல்லிட்டோம். அதுக்கு பிறகு அவங்க என்ன செய்தாங்க, இந்த கம்யூனிட்டியை வந்து டிவைட் டு டாமினேட்டுன்னு ஒரு கான்செப்டை கொண்டு வந்தான். அதாவது நீ வந்து அந்த மக்களை பிரிச்சிரு, பிரித்த பிறகு அவன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு ஒன்னாட்ட இதுக்கு வருவான். நம்ம இங்கே எப்படி தொழணுங்கிறதுக்கு பள்ளிவாசலில் சண்டை போட்டுக்கிட்டு கடைசியில் இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவன் என்னடா நீங்கள் இதையெல்லாம் கொண்டு வரீங்க, எனக்கு எந்த ஐபிசிலையும் இது வரலையேன்னு சொன்ன மாதிரி இவங்க வந்து இப்படி டிவைட் ஆகி அதில் அவன் வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிச்சான். ஜாகிலியா வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிச்சான். அது டாமினேட் பண்ணுறது எதுக்குன்னா டு டெஸ்ட்ராய், இவர்களை நாம் அழிக்க வேண்டும். இப்போ க்ளீனாக போச்சுல. இப்போ எனக்கு தெரிஞ்சு இனிமேல் HTS எப்படி நடக்கும்னு எனக்கு யூகிக்க தெரியல. ஆனால் அதனுடைய கொள்கைகளை வச்சு பார்க்கும்போது க்ளீனாக டிவைடு பண்ணிட்டான். சிரியன் கம்யூனிட்டியை கொஞ்சம் பேரை ட்ரெயின் பண்ணி அப்புறம் இப்போ டாமினேட் பண்ணிட்டான். எந்த அளவுக்கு டாமினேட் பண்ணிட்டான்னா யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு சிரியாவை இஸ்ரேல் ஆக்கிரமிக்கிற அளவுக்கு போயிட்டுது. யார் வந்து எங்களை எல்லாம் நாங்களெல்லாம் பெரிய வீராதி வீரர்கள்னு சொன்னாங்களோ அவங்களெல்லாம் இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக எதுவுமே செய்ய முடியலைங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டான். அப்போ இந்த எதிரியை சரியாக புரிஞ்சுக்கிடாததும் ஒன்று. நீ வந்து இதர கொள்கைகளின் இதர ஆட்களுடைய விளக்கங்களை கேட்டு சமுதாயத்துக்குள்ளால பிளவு உண்டு பண்ணக்கூடாது. குரானை ஹதீஸை வச்சுட்டு சமுதாயத்துக்குள்ளால குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்கு கடுமையான தண்டனையை அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். இப்போ அதை செய்து முடிச்சிட்டானோ. அதை செய்து முடிச்சதுனால இப்போ அவனுக்கு எல்லா வேலையும் ஈஸியாக போயிட்டு.
அவனுக்கு எல்லா வேலையும் ஈஸியாக போய்விட்டது. அதனால் ஒரு ஜெனரேஷனை அப்படி உருவாக்கிற முடியுது அவனால். அதுக்கு எக்கச்சக்கமான டாலர்ஸு, எக்கச்சக்கமான எஜுகேஷன் ட்ரைனிங்கு. இப்போ சொல்கிறான் அமெரிக்கா 11,000 பேர் ஐஎஸ்ஐயில் நாங்கள் ட்ரெயின் பண்ணி ஈராக்குக்குள்ளால் அனுப்புகிறோம் அப்படின்னு. அப்போ எதுக்கிறவன் இஸ்லாமிக் ஆக்ஷன் தான் அவன், அதுக்கு அது அறவே பிடிக்காது. இஸ்லாத்தை முன் வச்சா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் முடியாது. ஏன்னா இஸ்லாத்தை முன் வச்சு போராடக்கூடிய குழுவை காசாவில் சந்திச்சுட்டு இருக்கான். அது ஹிஸ்புல்லா இன்னைக்கு சைலண்டாக இருக்கலாம், அடித்த நேரத்தில் இவங்களாலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியலை, பெரிய சேதங்களை உண்டு பண்ணினார்கள். ஆக இந்த டிவைடு பண்ணுறக்கூடிய இஸ்லாத்தை கொண்டு வேற எந்த கான்செப்டையும் கொண்டு இல்லை, கம்யூனிஸ்ட்டு முஸ்லீம் அப்படிலாம் இல்லை, இஸ்லாத்தை கொண்டே முஸ்லீம்களை டிவைடு பண்ணலாங்கிற இது நம்ம ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தது. அதை இப்படியே இப்படியே சொல்லிவிட்டார்கள். இது என்னைக்கா ஒரு அந்த ட்ரைனிங்கில் 1750ல் ஒருத்தன் கேட்குறான், when will we achieve this goal of destroying the Khilafat? கிலாஃபத்தை நம்ம எப்போ உடைக்கிறையில் வெற்றி பெறுவோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுதுன்னு சொல்லும்போது அவன் என்ன சொல்லுவான், our duty is to sow the seeds of annihilate Islam. இஸ்லாத்தை அழிப்பது தான், அழிப்பதற்கான விதைகளை ஊனுவது தான் நம்மளுடைய வேலை. விதைகளை ஊனுவதுன்னா என்ன? இஸ்லாத்தை படி முஸ்லீம்களை குழப்பு, அதுதான். அடுத்தால ஏன் நம்ம வாழ்நாளில் முடியாதுன்னு அவங்க சொன்னதுக்கு அவன் அந்த ட்ரெயினர் என்ன சொன்னான்னா, there will come a generation to complete the job. நீ இன்னைக்கு விதையை விதித்து கொண்டே இரு, ஒரு பின்னாடி ஒரு சமுதாயம் வரும், அது அதனுடைய வேலையை இந்த வேலையை கச்சிதமாக செய்கிறோம்னு. இப்போ இது சிரியாவுக்கு அப்படியே பொருந்துங்கிற மாதிரி எனக்கு படுது. அடுத்தது இஸ்ரேல் இது எந்த அளவுக்கு போகுதுன்னு சொன்னால், ஒருவேளை ஏதாவது இஸ்லாத்தை அடிப்படையாக கொண்டவர்கள் இவர்களை எதிர்கொள்ளவில்லை என்று சொன்னால், யார் இஸ்ரேலை எதிர்கொள்ளவில்லை என்று சொன்னால், இஸ்ரேலை இன்னும் சில இடங்களை பிடிக்கவும் ஆதிக்கம் செலுத்தவும் வழி இருக்கிறது. ஆனால் ரசூல்லாவோட ஹதீஸ் இருக்கு, நிச்சயமாக அவர்கள் அழிவார்கள் என்பது. ஆகவே இந்த வெஸ்டர்ன் கான்ஸ்பிரசி கிளாஸில் இப்போ திரும்ப நடத்தலாமா? நம்ம மக்கள்கிட்ட வரக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நம்ம பார்த்தோம். ஐஎஸ்ஐ வந்தோடனே நிறைய பேர் ஜெயிலுக்கு போனான், நிறைய பேர் ஜெயிலுக்கு போனான். ஒவ்வொன்றும் வரும்போது ஏதோ ஒரு 4 பேர் துப்பாக்கி எடுத்து 2 பேரை கொன்னுட்டான், அவன் கொண்டாடுறான்னு சொன்னோடனே இவனும் தன்னை அறியாமல் அது யாரோட வேலைப்பாடு என்பதை தெரியாமல் இவனும் இங்கே கொண்டாடுறது, இன்டெலிஜென்ஸ் வந்து பிடிச்சிருது. அது பிறகு அவனுக்கு இன்டெலிஜென்ஸு இன்ஃபார்மராகவே போயிடுது. இப்படி அலக்கழியக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம இது மாதிரி கருத்தரங்கங்களில் கலந்து கொண்டவர்கள் யாரும் இதில் எந்த சலனமும் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் நம்மளுடைய வெற்றி. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.